Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் 12ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை. இன்று திருஞான சம்பந்தர் குரு பூஜை நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருநெல்வேலி காந்திமதி சமேத நெல்லையப்பர் சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் வைகாசி மாதம் 29ஆம் நாள். இன்று மதியம் 2:56 வரை பிரதமை திதி உள்ளது. அதன் பின்னர் துதியை திதி உள்ளது. இன்று இரவு 10:33 வரை மூல நட்சத்திரமும் அதன் பின்னர் பூராட நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை 5:51 வரை மரணயோகமும் அதன் பின்னர் சித்தயோகம் உள்ள நாள். இன்று கிருத்திகை மற்றும் ரோஹிணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் பகல் 10:30 மணி முதல் 11:30 மணி வரையும். இன்று ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும். குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும். யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு என் வேலை உண்டு இருக்கணும். சந்திராஷ்டமம் இன்னும் முடியலை, இன்னும் இருக்குது. எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திடீர் செலவு வரும். கணவன் மனைவியிடையே சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். வாழ்க்கை துணை சொல்கிறத கேளுங்க, நல்லதுக்குன்னு எடுத்துக்கங்க. ஆர்கியூமெண்ட்ஸ் வேண்டாம். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊர் தாய்நாடுக்கு வர்றவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில பொருட்கள் காணாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொதுவாழ்வில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சில நெருக்கடிகள் வரும். பெண்களுக்கு ஆரோக்கியத்திலே சில குறைபாடுகள் இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் அக்கறை தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. ரிஷபராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால வெளியில் போகிற போது வர்ற போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்பொழுது காரோ பைக்கோ கமர்ஷியல் வெஹிக்கிளோ இதில் போகிறனாலும் சரி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டிரைவிங் செய்பவர்கள் எச்சரிக்கையாக டிரைவிங் செய்ய வேண்டிய நாள். சில பேருக்கு வாகனங்களால் திடீர் செலவுகள், எதிர்பாராத செலவு வந்து சேரும், விரைய செலவெல்லாம் வந்து சேரும். பெண்களுக்கு அலுவலகத்தில் சில பிரச்சனைகள் வரும், கவனமாக ஹேண்டில் பண்ணணும்.
பிரிந்தவர்கள் மீண்டும் சேர்வதிலே சில தடைகள் வரும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள், சண்டைகள் வரும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிற பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மிதுன ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். தம்பதிகளிடையே நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். அதே மாதிரி செகண்ட் மேரேஜ், ஏற்கனவே ஃபஸ்ட் மேரேஜ் பண்ணோம், டைவர்ஸ் ஆகிட்டுது, சக்ஸஸ் ஆகலை, அடுத்த லைஃபாவது நல்லா இருக்கட்டும்னு செகண்டோ தேர்ட் மேரேஜ் பண்ணுறவர்களுக்கு அது சம்மந்தமான விஷயங்களிலே முன்னேற்றம் ஏற்படும். ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், மொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், ஆட்டோமொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. ஜாபை பொறுத்தவரையில் கிராஃபிக்ஸ், அனிமேஷன் துறையில் இருப்பவர்கள், ஃபோட்டோகிராஃபராக, வீடியோகிராஃபராக இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. கடகராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். வீட்டில் உள்ளவங்களுடன் மோதல் வேண்டாம், அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. சகோதர வழியிலே சில பிரச்சனைகள் வரும். அவங்களால சில தேவையில்லாத செலவு கூட வரும். பட் வேறு வழி இல்லை, அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கங்க. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வரன்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஏமாந்துடாதீங்க. ப்ரொஃபைல் வெரிஃபிகேஷன், பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன்லாம் பக்காவாக கரெக்டாக பண்ணிடுங்க. உறவுகளால் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. சிம்மராசி அன்பர்களே, திருப்தியான நாள். அப்பா நல்லபடியாக இந்த விஷயத்தை நான் பண்ணிட்டேன், திருப்தியாக மன நிறைவாக இருக்கும். வாழ்க்கை துணையால் சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அவங்க பேச்சை கேட்டேன், நல்லா நடக்குமா நினச்சிருப்பீங்க, நல்லதே நடக்கும். பிள்ளைகளோட சண்டை வேண்டாம், கோபம் வேண்டாம். பிள்ளைகளுக்கு முன்னாடி சண்டை போடுறதை ஸ்டாப் பண்ணுங்க. விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், பிளாஸ்டிக் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்டீல் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. கலைஞர்களுக்கு உரிய வாய்ப்பு நல்லபடியாக கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8.
கன்னிராசி அன்பர்களே, மனக்குழப்பம் நிறைந்த நாள். திடீர் திடீர்னு சில குழப்பங்கள்லாம் வரும். நேற்று அப்படி இருந்தே இன்றைக்கி இப்படி இருக்கேன், நாளைக்கு அப்படி இருக்குமோ அப்படின்னு ரொம்ப திங்க் பண்ணாதீங்க, ரொம்ப அலட்டிக்காதீங்க. அப்போ உங்கள் ஹெல்த்து தான் ஸ்பாயில் ஆகும். கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு டயாலிசிஸ் எடுத்துக்கொள்பவர்கள், ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஹாஸ்பிட்டலில் சர்ஜரி ஆப்ரேஷன் செய்து கொண்டவருடைய உடல்நிலையிலே முன்னேற்றம் ஏற்படும். Aircraft management, aircraft engineering, mechanical engineering, marine engineering படித்தவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அங்காள பரமேஸ்வரி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. துலாம் ராசி என்பர்களே, சுறுசுறுப்பான நாள், எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. இதை நான் பண்ணி ஆவேன் அப்படின்னு களத்தில் இறங்குவீங்க. வீட்டிலே இருந்த சில குழப்பங்கள் மாறும், நீங்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் மேம்படும். அவர்கள் சம்பந்தமான சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். கலைஞர்களுக்குரிய மரியாதை கிடைக்கும். வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அரசு ஊழியர்களாக. விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். புது முயற்சியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. விருச்சிக ராசி அன்பர்களே, நல்ல தகவல் வரக்கூடிய நாள். காதலர்களுக்கு அற்புதமான நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான நாள். புதுசாக கல்யாணமானவர்களுக்கும் அற்புதமான நாள். குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட, புத்திர பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். அரசு வேலை, கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணுபவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ஏதோ ஒரு வழியில் ஒரு வழியை ஆண்டவர் உங்களுக்கு காட்டுவார். வீட்டில் இருந்த குழப்பங்கள் குறையும். அமைதியான சூழ்நிலை ஏற்படும். மாணவர்களுக்கு நன்மையான நாள். குறிப்பாக இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்கள், மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் படிக்கும் மாணவர்கள், அக்கௌண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட கோர்ஸ் படிக்கும் மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. தனுசு ராசி அன்பர்களே, போட்டி பொறாமை இருக்கும்.
ஆஃபீஸில் உங்களுக்கு இருக்கிற நல்ல பேரை கெடுக்கிறதுக்கே 4 பேர் இருப்பாங்க. எல்லாரையும் நம்பிடாதீங்க. வெளுத்ததெல்லாம் பால் நினைக்காதீங்க. ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் க்ரோசரி பிஸ்னஸ் செய்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், மினி மார்ட் வைத்திருப்பவர்களுக்கு, ஃப்ரூட் பிஸ்னஸ், பழங்கள் வியாபாரம், ஹோல்சேல் ரீட்டைல் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பெண்களுக்கு ஷாப்பிங் செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. பட்ஜெட்டுக்கு மீறி போயிடாதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. மகர ராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். யாருக்கும் அட்வைஸ் பண்ணுற வேலைக்கு போகாதீங்க. ஃப்ரீ கன்சல்டேஷன் வேண்டாம். மீடியாவில் பணிபுரிபவர்கள், சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியில் வேலை செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் டயர், டைல்ஸ், பேட்ரி இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யார்கிட்டையும் எந்த பொறுப்பையும் நம்பி ஒப்படைச்சிடாதீங்க. வீட்டில் உள்ளவங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. பெரியவர்கள், முதியவர்கள் வெளியில் போகிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சகோதர வழியிலே சில திடீர் செலவு வரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கும்பம் ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். திருமணம், கல்யாணம், விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு நல்ல செய்தி வரும். அது சம்பந்தமான டிஸ்கஷன் எல்லாம் நல்லபடியாக பாசிட்டிவாக உங்களுக்கு இருக்கும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஆன்லைனில் கிளாஸ் எடுப்பவர்கள், கோச்சிங் சென்டர் நடத்துபவர்கள், டியூஷன் நடத்துபவர்கள், டியூஷன் சென்டர் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மாணவர்களுக்கு உங்கள் நண்பர்கள் மூலமாக சில நல்ல விஷயங்கள் நடக்கும். பெண்களுக்கு இனிமையான நாள், அருமையான நாள். காதலர்களுக்கிடையே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். உங்களுடைய காதலை இரு வீட்டாரும் ஏற்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மீனராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உங்கள் உழைப்புக்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். சனி அவ்வளோ விசேஷமாக இல்லை, ஏழரை சனி நடக்கிறதுனால.
ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி வீட்டில் தம்பதிகள், கல்யாணமான தம்பதிகளுக்கிடையே சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் குறையும். பெரியவர்கள், முதியவர்கள் வீட்டு விஷயங்களை, ரகசியங்கள்லாம் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. மாணவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் இம்போர்ட், எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமான ஒரு நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. நன்றி, வணக்கம்.